Subscribe to my channel. Press this bell icon.
Madam வணக்கம் மேடம்.
வணக்கங்கண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
இளங்கோ டெக்ஸ், ஈஸ்வரன் கோயில் வீதி, ஈரோடுங்கண்ணா.
சரிங்க மேடம். நம்மகிட்ட என்ன கலெக்ஷன் கிடைக்குதுங்க வியாபாரத்துக்கு?
பார்த்தீங்கன்னா Ladies, ஜென்ஸு, கிட்ஸுக்கு இன்னர் வேறு வச்சுருக்கோங்கண்ணா. இது இல்லாமல் பிறந்த குழந்தையிலேருந்து 6 மாதம் வரை ட்ரெஸ்ஸு வச்சுருக்கோங்கண்ணா. லுங்கி, பெட்ஷீட்டு, டவலு, இன்ஸ்கர்ட்டு, லெகின் எல்லாம் வச்சுருக்கோங்கண்ணா.
எல்லாம் ஹோல்சேல் தாங்க?
ஆமாங்கண்ணா.
ஓகே, கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்கண்ணா. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லேடிஸோட பேண்டீஸ் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 20 ரூபா.
ஓகே.
இது வந்து சிங்கிள் லேயர், 75லேருந்து 90 வரை வரும். இது வந்து கவர் பாக்கெட் உங்களுக்கு 12 பீஸ் வரும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கவர் பாக்கெட்லேயே இது வந்து பிரிண்ட் போட்டது. இந்த இடம் டபுள் லேயர் தான். இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 27 ரூபா. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது பாக்ஸ் ஐட்டம். உங்களுக்கு 75லேருந்து 90 வரைக்கும் எடுத்தீங்கன்னா 29, 95 100 எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 31 ரூபா.
மினிமம் பர்ச்சேஸ் நம்மகிட்ட எவ்வளோங்க மேடம்?
மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு டசன் இல்லை ஒரு பாக்ஸ் வாங்கிக்கலாங்கண்ணா.
Okay madam.
இது வந்து பாக்ஸில் பிரிண்ட்டு. இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31 ரூபா.
கொரியர் பண்ணுறீங்க?
கொரியரும் பண்ணிக்கலாங்கண்ணா. நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம்.
ஒரு பாக்ஸ்னாலும்?
ஒரு box minimum.
Okay okay
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா லேடிஸோடது பிரிண்ட்டு நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது உங்களுக்கு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 40 ரூபா. இதில் உங்களுக்கு 75லேருந்து 100 வரை வரும். சைஸ் வைஸ் ரேட்டும் சேஞ்ச் ஆகும்.
okay
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்லேயே இது அவுட்டர் எலாஸ்டிக். இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 42 ரூபா. இதுவுமே உங்களுக்கு 6 சைஸ் வரும்.
okay
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸோட பேண்டிஸ். இது வந்து அவுட்டர் எலாஸ்டிக். இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35.
okay.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸ்லேயே இன்னர் எலாஸ்டிக். இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 ரூபா. இதுலேயும் உங்களுக்கு 6 சைஸ் வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா இதுவும் ஜென்ஸோட தான் அவுட்டர் எலாஸ்டிக். இது எலாஸ்டிக் கொஞ்சம் கேரண்டியாக இருக்கும். இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 47 ரூபா. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸில் இது ட்ரங்க்ஸ் டைப். இது உங்களுக்கு 83 ரூபா. மினிமம் நீங்கள் 5 பீஸ் வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லேடிஸோட பேண்டிஸ். இது பிரிண்ட் ப்ரா டபுள் லேயர் தான். இது ஸ்டார்டிங் 21 ரூபா. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேயே பிளைன், இதுவும் டபுள் லேயர் தான் உங்களுக்கு 27 ரூபா. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டன். இது டபுள் லேயர் தான் உங்களுக்கு. பிளாக் ஒயிட் சண்டல் மூணே கலர் தான் வரும். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 ரூபா.
என்ன ரேட்டுக்கு விற்கலாம், கொண்டு பண்ணலாம் ஏன் மேடம்?
இது பார்த்தீங்கன்னா நீங்கள் 50 ரூபா வரை கொடுக்கலாம். துணி நல்லாயிருக்கும்.
Okay madam.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லேடிஸோட இதில் பனியன் கிளாத்து. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 ரூபா. இதுலேயும் உங்களுக்கு 6 சைஸ் வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா டபுள் லேயர். இது உங்களுக்கு 75லேருந்து 90 வரைக்கும் எடுத்தீங்கன்னா 50 ரூபா. 95 100 எடுத்தீங்கன்னா 52 ரூபா. இது பார்த்தீங்கன்னா மோல்டிங் டைப்புன்னு சொல்லுவாங்க. டபுள் லேயர் தான் உங்களுக்கு, கட்டிங் எதுவுமே இல்லாமல் இருக்கும். இது நிறைய யூஸ் பண்ணுறாங்க. இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 70 ரூபாயிலேருந்து 75 ரூபா வரை இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் டைப். இது உங்களுக்கு ஸ்கூலில் வந்து பிகினர்ஸ் வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இது 50 ரூபா. 95 100 எடுத்தீங்கன்னா 52 ரூபா. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பு. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ஸ்லிப்பு தான், உங்களுக்கு 40 ரூபா. இதுக்கு அடுத்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ரூபா வரும். இதுலேயே அடுத்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 63 ரூபாயிலேருந்து வச்சுருக்கோம். 3 வெரைட்டி. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஃபோல்டிங் அட்ஜஸ்டபிள் இல்லாமல் வரும். இது ஸ்டார்டிங் உங்களுக்கு 48 ரூபா. இதுலேயே அடுத்த குவாலிட்டி எடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து 61 ரூபா. இது பேக் நெக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் மாதிரியே கீழே இறங்கி வரும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் பனியன் ஒயிட்டு. இது உங்களுக்கு 6 பீஸ் பார்த்தீங்கன்னா 230 ரூபா. நீங்கள் மினிமம் 6 பீஸ் வாங்கிக்கலாம். 100 எடுத்தீங்கன்னா 6 பீஸ் 240. இதுலேயே கலர் வச்சுருக்கோம். இதுவுமே உங்களுக்கு கவருக்கு 6 பீஸ் தான்.
80 to 90 வரைக்கும் எடுத்தீங்கன்னா 240, 100 எடுத்தீங்கன்னா 200. பார்த்தீங்கன்னா லெகின் இது வந்து 2 வே, XL XXL ரெண்டுமே 80 ரூபா தான். நீங்கள் மினிமம் 5 பீஸ் எடுத்துக்கலாம். 14 கலர் சேட் அனுப்புவோம், அதுலேருந்து நீங்கள் 5 செலக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கிட்ஸோடது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 10 ரூபா. இது உங்களுக்கு பிறந்த குழந்தையிலேருந்து 3 மாதம் வரை போடலாம்.
10 ரூபாயிலே கலெக்ஷன் இருக்குது.
ஆமாங்கண்ணா. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட ட்ரெஸ், இது டாப்பு 11 ரூபா ஸ்டார்டிங்.
Okay madam.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஷோல்டரில் கட்டுற டைப், இது உங்களுக்கு 13 ரூபா. இது பார்த்தீங்கன்னா பனியனில் பட்டன், இது வந்து உங்களுக்கு 15 ரூபா வரும். இதே டைப்பில் காட்டனும் வச்சுருக்கோம். இது ஷோல்டரில் கட்டுறது டசன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 170. இதுலேயுமே பட்டன் வச்சுருக்கோம் காட்டன், இது டசன் 240. அதே மாதிரி பேபிக்கு ஃப்ராக் வச்சுருக்கோம் 20 ரூபா உங்களுக்கு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லங்கோடு வச்சுருக்கோம். இது வந்து we type cotton, இது வந்து டசன் உங்களுக்கு 130. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூ லங்கோடு காட்டனில் வச்சுருக்கோம். இது டசன் 200 ரூபா. இதே டைப் பனியன்லேயே அவைலபிள் தான். இது வந்து we type உங்களுக்கு 15 ரூபா ஒரு பீஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூ லங்கோடு பனியன் கிளாத், இது உங்களுக்கு 20 ரூபா. இதுலேயே பார்த்தீங்கன்னா செட்டு வச்சுருக்கோம். உங்களுக்கு செட்டு பார்த்தீங்கன்னா 23 ரூபா. நீங்கள் மினிமம் 10 பீஸ் எடுத்துக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா பட்டன் டைப் வச்சுருக்கோம் செட்டு. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 25 ரூபா. நீங்கள் மினிமம் 10 எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து 50லேருந்து சைஸ் வச்சுருக்கோம். டசன் 170. இதே டைப் இது வந்து பார்த்தீங்கன்னா கட் டைப்பு, இது பார்த்தீங்கன்னா டசன் உங்களுக்கு 190. இதுலேயே அடுத்த குவாலிட்டி ட்ராயர் டைப் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 12 பீஸ் 200 ரூபா. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு ஒயிட் பனியன் வச்சுருக்கோம். டசன் 250. கலர் வச்சுருக்கோம். இது வந்து உங்களுக்கு டசன் 260. 75 80 எடுத்தீங்கன்னா ரேட் வந்து வித்தியாசம் வரும். இதே மாதிரி பேபிக்கு வந்து ஸ்லிப்பு வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து 35 ரூபா, 60 to 70 3 size வரும். மினிமம் 5 பீஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பேபிக்கு கிஃப்ட் பாக்ஸ் வச்சுருக்கோம். இது வந்து ஒரு பீஸ் வந்து 110 ரூபா. நீங்கள் மினிமம் ஒரு பாக்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பேபிக்கு டவல் வச்சுருக்கோம். பேபி கேப்பு, க்ளவுஸு, சாக்ஸு, கேப்போடி செட்டு வச்சுருக்கோம். தனியாக க்ளவுஸ் சாக்ஸ் செட்டு வச்சுருக்கோம். பேபிக்கு தொட்டில் வச்சுருக்கோம். தொட்டிலுக்கான கொசுவலை வச்சுருக்கோம். யூரின் ஷீட்டு பார்த்தீங்கன்னா ரப்பரில் வச்சுருக்கோம், சாஃப்ட் கிளாத்தில் வச்சுருக்கோம். சின்ன சைஸ் பெரிய சைஸ் எல்லாமே வச்சுருக்கோம். பேபி டவலுமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 50 ரூபாயிலிருந்து உங்களுக்கு 3 வெரைட்டி வச்சுருக்கோம். நீங்கள் எதாக இருந்தாலும் மாடல் அனுப்பி விடுவோம், நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கேரி பண்ணிட்டு போகிற பெட் டைப் வச்சுருக்கோம். கேரி பண்ணிட்டு போகிற பிளாங்கெட் வச்சுருக்கோம். இது இல்லாமல் நெட் பெட்டு எல்லாமே குழந்தைங்களுக்குன்னு வச்சுருக்கோம்.
Okay madam.
பார்த்தீங்கன்னா பாவாடை ஸ்டார்டிங் 6 பாட்டு எடுத்திங்கன்னா 65, 7 பாட்டு 75, 8 பாட்டு 85. கட்டுக்கு பார்த்தீங்கன்னா 30 இருக்கும். நீங்கள் மினிமம் 15 பீஸ் வாங்கிக்கலாம். ஸ்டார்டிங் 65லேருந்து 135 ரூபா வரை இன்ஸ்கர்ட் இருக்குது. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லுங்கி, இதில் கஞ்சி போட்டது கஞ்சி போடாதது பார்த்தீங்கன்னா 2 10 வரைக்கும் வச்சுருக்கோம். ஸ்டார்டிங் 70 ரூபாயிலேருந்து 130 ரூபா வரை லுங்கி இருக்குது. நீங்கள் மினிமம் 5 பீஸ் வாங்கிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா டவல் வச்சுருக்கோம். இது இருக்கிறதுலே சின்ன டவல். இது வந்து நீங்கள் லஞ்ச் டவலாக யூஸ் பண்ணலாம். 20 ரூபா. நீங்கள் மினிமம் 6 பீஸ் வாங்கிக்கலாம். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரே கலரில் 4 பீஸ் இருக்கும். 25க்கு 50 சைஸ் வரும். இது நீங்கள் ஒரே கலரில் 4 பீஸ் வந்து எடுத்துக்கணும். மினிமம் ஒரு செட்டு எடுத்துக்கலாம். 4 பீஸ் வந்து 100 ரூபாய் உங்களுக்கு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் 25க்கு 50 சைஸ் தான். இது சிங்கிள் பீஸாக வரும். ஒரு துண்டு 35 ரூபா. நீங்கள் மினிமம் 5 பீஸ் எடுத்துக்கலாம். இதுக்கடுத்து இது வந்து முறுக்கு நூல் துண்டுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு 60 ரூபா. நீங்கள் மினிமம் 3 பீஸ் வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டு. இது வந்து சிங்கிள் ஒருத்தர் போத்த பெட்ஷீட்டு 160 ரூபாய். நீங்கள் மினிமம் 3 பீஸ் வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து 2 பேர் போத்துறது டபுள் காட் சைஸ் 60க்கு 90. இது ஒரு பெட்ஷீட் வந்து 180. நீங்கள் மினிமம் 3 பீஸ் வாங்கிக்கலாம். இதுவும் டபுள் காட் சைஸ் தான். ஒரு பெட்ஷீட்டில் ஒரு செட்டில் பார்த்தீங்கன்னா 2 பெட்ஷீட் இருக்கும். ஒரே கலரில் 2 பெட்ஷீட் இருக்கும். ஒரு செட்டு 235 ரூபா. நீங்கள் மினிமம் 2 செட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்து இது கோவிந்தராஜா பெட்ஷீட்டு. இது நல்லா உங்களுக்கு குளிர் தாங்கும். ஒரு பெட்ஷீட் வந்து 240. நீங்கள் மினிமம் 3 பீஸ் வாங்கிக்கலாம்.
ஓகே
வேறு ஏதாவது கலெக்ஷன் வேணுனாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு எல்லா மாடல்ஸுமே ரேட்டோடி அனுப்பிவிடுவோம். அதில் பார்த்துட்டு கூட நீங்கள் மினிமம் குவான்டிட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் நேரில் வந்து எடுத்துக்கலாம். கொரியர் வேணாலும் பண்ணுவோம். எக்ஸ்சேஞ்ச் கிடையாது, ரிட்டர்ன் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே, நன்றி மேடம்.
நன்றி.